நீதிமொழிகள் இருபத்தி நான்கு மூன்று.
வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும்.
கட்டப்பட்டு நிலைநிறுத்தப்படும்.
அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும்.
ஓகே, ஹல்லேலூயா. இப்ப வீட்டை ஒரு வீட்டை கட்டணும்னா அன்பு மட்டும் போதாது. எல்லாரும் சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்லுங்களேன், அன்பு மட்டும் போதாது. ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு அன்பு தேவை. அன்பு தான் ரொம்ப பிரதானம். அன்பு இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லை. ஆனா நான் ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்பணும்னா ஒரு குடும்பம் கட்டப்படுவதற்கு ஞானம் தேவை. ஹல்லேலூயா, ஆமென். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். பிள்ளைங்க பிளஸ் டூ எக்ஸாம் எழுதும் போது, பிள்ளைங்க டென்த் எக்ஸாம் எழுதும் போது, பிள்ளைங்களுக்கு ஜெபிக்கும் போது நீங்க ஒரு வசனம் சொல்லி ஜெபிப்பீங்க. என்ன வசனம் சொல்லுங்க? தயவு செஞ்சு குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும்னு சொல்லிடாதீங்க. ரொம்ப போர் அடிக்குது, பிள்ளைங்களுக்கே போர் அடிக்குது அந்த வசனம். குதிரை யுத்த நாள். அடுத்து வேற என்ன சொல்லுவீங்க? ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால், அது உங்களுக்கு சொன்னாரா வந்து அவர் எக்ஸாம் எழுதுற பிள்ளைங்களுக்கு தான் அந்த வசனம்னு. எப்ப பார்த்தாலும் எக்ஸாம் எழுதுற பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லிடுறோம்? ஒருவன் ஞான அவன் அவனும் சொல்லலை நான் ஞானத்துல குறைவுள்ளவனா. ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாய் கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கடவன். அப்படி இருக்கா அந்த வசனம்? யாக்கோபு முதலாம் அதிகாரத்துல அந்த வசனம் இருக்கு. இந்த வசனத்தை வாசிச்சு எதுக்கு நம்ம சொல்றது? படிக்கிற பிள்ளைகளுக்காக. தயவு செஞ்சு சொல்றேன், அது படிக்கிற பிள்ளைகளுக்காக மட்டும் இல்ல, வீட்டுல வயசான மாமிக்காகவும் தான். ஒரு மருமக வீட்டுக்கு வரும் பொழுது எப்படி ஜெபிப்பீங்க? ஆண்டவரே எனக்கு நல்ல மருமகளா கொடுங்க ஏசப்பா. எங்க மாமியார் கிட்ட போய் ஒருத்தங்க சொன்னாங்களா, என்ன சொன்னாங்க? உங்க மருமக மாதிரியே எங்களுக்கு ஒரு மருமக பார்த்துத்தாங்க அப்படின்னாங்களா எங்க மாமியார் கிட்ட. உடனே எங்க மாமியார் எங்க மாமியார் வந்து பயங்கரமான விஸ்டமா பேசுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? கண்டிப்பா என் மக மாதிரியே ஒரு மகன் உங்களுக்கு இருந்தா என் மருமக மாதிரியே ஒரு மருமகளை பார்த்து தரேன். ஆமா, நமக்கு நல்ல மக மருமக வேணும்னு ஆசை. ஆனா நம்ம பிள்ளைகளை அப்படி ஒரு நல்ல மகனா, இப்ப என்னுடைய கணவரை குறிச்சு மனைவி தான் ஃபர்ஸ்ட் சாட்சி சொல்லணும், ஆமாவா இல்லையா? ஜஸ்ட் because அவர் எனக்கு கணவர்ன்றதுனால நான் அவரை குறிச்சு அப்படி சொல்றது இல்லை. ஏன்னா தேவனுடைய பலிபீடம் இது. நான் பொய்யெல்லாம் என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாது. இந்த எனக்கு கர்த்தர் கொடுத்த கணவர் அவ்வளவு ஒரு நல்ல ஒழுக்கத்துல, அவ்வளவு ஒரு நல்ல குணங்களோடு அவங்க தாய் அவர் வளர்த்துருக்குறாங்க. ஆமீன். ஆமா, முகம் காமிக்கவே மாட்டார் அவரு. என்னுடைய சின்ன அசைவுகளை வைத்து என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுப்பார். இல்லைன்னா ஒரு பெண்ணா இவ்வளவு இடங்களுக்கு நான் என்ன பண்ண முடியாது, பிரயாணப்பட்டு போக முடியாது. நிறைய ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மனுஷர்கள் வித்தியாசமா இருப்பாங்க. பெண்கள் ஊழியம் செய்கிறத இப்பதான் என்கரேஜ் பண்ற ஒரு காலம் வந்திருக்கு. எல்லாரும் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு இடங்களிலெல்லாம் என்னை கொண்டு வந்து நீ போ, நீ பேசு, உன் மேல ஒரு அபிஷேகம் இருக்கா அப்படின்னு விட்டு கொடுத்து உட்கார்ற ஒரு கணவர் யார் இருக்கா? ஆமீன். ஆமா, அப்படியெல்லாம் நல்ல குணங்களோட. ஏன்னா அதை நான் சொல்லுவேன், எனக்கு என் பையனை பார்த்தா கொஞ்சம் பொறாமையாவே இருக்கும். ஏன் சொல்லுங்க? இவ்வளோ நல்ல அப்பா அவனுக்கு.
அவ்வளோ நல்ல அப்பா. சின்ன சின்ன விஷயம் கூட அவனுடைய எல்லா அசைவுகளையும் கண்காணிச்சுக்கிட்டே அவனை அப்படி கேர்ஃபுல்லா பார்த்துப்பார். அவ்வளோ நேசிப்பார். குடும்பம் தான் அவருக்கு வந்து முதல், ஆண்டவருக்கு அடுத்து அவர் முதல் இடம் கொடுக்கிறது குடும்பம் தான். எப்பவுமே நான் பார்த்திருக்கேன், நிறைய கணவன்மார்கள் எப்ப மனைவியை விட்டுட்டு வெளியில போலான்னு இருப்பாங்க. ஆனா இவர் அப்படி போகவே மாட்டார். எங்க போனாலும் பிள்ளைகளையும் மனைவியும் கூட்டிட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஹல்லேலூயா. அப்பனா நல்ல மருமக வேணும்னு ஆசைப்படுற நம்ம நம்ம பையனை அப்படி நற்குணங்களோட, நல்ல உதவி செய்கிற மனப்பான்மையோட, நல்ல மனைவியை நேசிக்கிறவரா, அன்பு கூறுகிறவரா, அப்படி நம்ம பிள்ளைய வளர்த்துட்டு நம்ம என்ன பண்ணிருக்கலாம், நல்ல மருமகளை. இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லித்தரேன். இப்ப இதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போதோ, ஜெபிக்கும் போது எனக்கு ஒரு நல்ல மருமக வேணும்னு ஜெபிங்க. நல்ல ஜெபம் தான். எனக்கு ஒரு நல்ல மருமக வேணும்னு ஜெபிங்க. அந்த கர்த்தர் வந்து அங்கீகரிப்பார். ஆனா கூடுதலா ஜெபிங்க, ஆண்டவரே வருகிற மருமகளை நல்ல விதமாய் நடத்த எனக்கு ஞானத்தை தார். அல்லேலூயா, ஆமென். வரதட்சணையை கேட்கறத விட ஞானத்தை கேளுங்க. வரதட்சணை வந்த மாதிரியே வந்து அந்த வரதட்சணையாலேயே பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிருது குடும்பம். நீங்க ஞானத்தை கேட்டீங்கன்னா எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருவார். சரி, ஹல்லேலூயா. ஒரு ஒரு கணவன் ஒரு ஒரு இப்ப நீங்க திரும்ப வாலிப பிள்ளையா இருக்கீங்க, திருமணத்துக்காக பெண் பாக்குறீங்க, கல்யாணம் செஞ்சுக்க போறீங்க அப்படின்னா என்ன கேட்கணும் ஆண்டவர் இடத்துல? ஆண்டவரே ஹேண்ட்ஸமா இருக்கணும், மீச முறுவலா இருக்கணும், தாடி இருக்கணும், அப்படி கேட்கற, நீல முடி வேணும், சுண்டுனா ரத்தம் வரணும், அப்படி ஒரு வெள்ளையா இருக்கணும், இப்படி எல்லாம் கேட்கறத விட்டு ஆண்டவரே நீர் கொடுக்கிற மனைவிக்கும் நீ கொடுக்கிற பிள்ளை கணவனையும் சரியான விதத்துல நடத்த நேசிக்க எனக்கு என்ன பண்ணுங்க, ஞானத்தை கொடுங்க. ஹல்லேலூயா. ஒருவன் ஞானத்தில் ஒரு குடும்பம் கட்டப்படணும். ஒரு வீடு எப்படி கட்டப்படும் தெரியுமா? ஞானத்தினால தான் கட்டப்படும். இன்றைக்கு ஞானம் கிறிஸ்தவ குடும்பங்களில் குறைவா இருக்கிறதுனால தான் குடும்பங்கள் இடிக்கப்படுது. யார் இடிப்பா? புத்தி இல்லாத ஸ்திரீ தான் இடிப்பா. ஞானம் குறையும் போது, புத்தி இல்லாத போது தான் இடிவும் இழப்புகளும் பிரிவுகளும் என்ன பண்ணுது குடும்பங்கள்ல வருது. ஆமென். அந்த எந்த ஒரு மனுஷன் எப்படி நான் சொன்னனும், ஒரு மனுஷர் தேவனுக்கு பயந்தா எப்படி ஒரு குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் வருமோ, ஒரு மனுஷர் தேவனுக்கு விரோதமான கிரியைகளை செய்யும் போது அந்த குடும்பங்களுக்கு நேராக என்ன வருது? ஆபத்துகளும் சாபங்களும் வருது. ஆனா அது நடுவுல நிற்கிற ஒரு ம ஒரு ஸ்திரீயா ஒரு புருஷனா கர்த்தர் நம்மை மாற்ற இன்றைக்கு விரும்புகிறார். இன்றைக்கு நான் ஒரே ஒரு பாயிண்ட் உங்களுக்கு ஆணித்தரமா சொல்றேன். ஒவ்வொருவரும் பிள்ளைகளை பெற்று எடுத்த உடனே ஆண்டவரே எனக்கு பிள்ளை கொடுத்துறீன்ற சந்தோஷம் நல்ல விஷயம் தான், எனக்கு பேர பிள்ளையை கொடுத்துறீ சந்தோஷம் நல்ல விஷயம் தான். ஆனா பிள்ளையை பெற்று எடுத்த உடனே ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே இந்த பிள்ளையை கர்த்தருக்கு ஏற்கும் சிட்சையில உமக்கு பயப்படுகிற மனுஷனா நான் வளர்க்கிறதற்கு எனக்கு ஞானத்தை தாரும் என்று அந்த பிள்ளையை மடியில கடத்திட்டு கேட்கணும். இன்னைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை படிச்சேன். இருபது வயசு பையன் தன்னுடைய சொந்த தாயையும் தன்னுடைய சொந்த த தம்பியும் கழுத்தை அறுத்து கொண்டு இருக்கான் சொந்த வீட்டுல. ஏன் எதுக்காகப்பா கொலை செஞ்சேன்னு கேட்டா, எங்க அம்மா அரியர் வச்சதுனால திட்டுனாங்க, அதுக்காக கொலை செஞ்சேன்னு சொன்னான். சரி, அம்மாவை கொலை செஞ்ச, ஏன் தம்பியை கொலை செஞ்ச? எங்க அப்பா வெளிநாட்டுல இருக்காரு, என் தம்பி தனியா இருப்பான், நான் ஜெயிலுக்கு போயிட்டா அதுக்காக அவனை கொலை செஞ்சேன்.
இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ள சத்துருவின் தந்திரங்கள் எப்படி இருந்து இருக்கு பாத்தீங்களா? ஒரு பிள்ளைய பெற்றெடுத்த உடனே அந்த பிள்ளைய வந்து வளர்க்கறதுக்கு ஒரு ஞானம். ஒரு மருமக வீட்டுக்கு வரும் பொழுதே அந்த மருமக, ஆண்டவரே என் மருமகளை நான் நல்ல கனிவா நடத்தி ஒரு விஷயத்தை அவளுக்கு சொல்லணும்னாலும் நல்ல வார்த்தைகளை சரியான இதை சொல்லி அந்த மருமகளை நடத்துறதுக்கு எனக்கு ஞானம் தாங்க. ஒரு மரும ஒரு மா ஒரு மருமகளா நீங்க ஒரு குடும்பத்துக்கு போனா, ஆண்டவரே அந்த குடும்பத்துக்கு நான் போகிறேன், அந்த குடும்பத்துல இருக்க மாமனார மாமியார அங்க இருக்கிற அவரோடு உடன் பிறந்தவர்களா நேசித்து அவர்களை சரியா அனுசரித்து நடத்த எனக்கு ஞானம் தார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்புகளில் நின்று நீங்க ஞானத்தை கேட்டீங்கன்னா இந்த குடும்பம் கட்டி எழுப்பப்படுமா படாதா? ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரே, ஒருவன் குறைவுள்ளவர் இருந்தா கேட்டா நான் கொடுப்பேன். எப்படி கொடுப்பேன்? கேட்கறதுக்காக பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுக்கிற தேவன் அல்ல, கேட்டா சம்பூர்ணமா கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஞானத்தினால் தான் வீடு கட்டப்படும். இன்னைக்கு ராத்திரி குடும்பமா, இப்ப நம்ம கடைசியா இப்ப ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நீங்க போய் நைட்டு ஜெபம் பண்ணுங்க. ஒரு கணவன்மார் ஜெபிக்கணும், என் மனைவிய சரியான விதத்துல நேசித்து நடத்த எனக்கு ஞானம் வேணும்னு சகோதரர்கள் ஜெபிங்க. சகோதரிகள் ஜெபிங்க, என்னுடைய கணவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவரை கோபப்படுத்தாம அவரை மனமடிவாக்காம இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு எனக்கு ஞானம் தாங்க. இன்னைக்கு ராத்திரி போய் நீங்க ஜெபிங்க. பிள்ளைகள் ஜெபிங்க, என் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து என் பெற்றோரை பெருமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை நான் வாழணும். அந்த காலத்துல குடும்பத்தின் கஷ்டத்தை நிறைய உணர்கிற வாலிபர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்காங்க தெரியுமா வாலிபர்கள்? குடும்ப கஷ்டத்தை அதிகமா என்ன பண்ணல, உணரல. இன்னைக்கு அந்த நாள்தான் அப்பா போய் வெளிநாட்டுல கஷ்டப்படுறாரு, அம்மா இங்க கஷ்டப்படுறாங்கன்னு அந்த பையன் ஒரு நிமிஷம் யோசிக்கல. தன்னை சொன்ன ஒரு வார்த்தை அவனை கொலைகாரனா இன்னைக்கு மாத்திருச்சு. இயேசுவின் நாமத்துல கர்த்தர் இன்றைக்கு இந்த குடும்பங்களை கட்டி எழுப்ப கர்த்தர் விரும்புறார். அந்த குடும்பத்துக்கு என்ன வேணும் சொல்லுங்க? ஞானம் வேணும், ஞானம் வேணும். இந்த ஞானம் எப்படி கிடைக்கும்? நீதிமொழிகள் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இப்ப எங்க வந்துருச்சு? பயத்துக்கு வந்துருச்சா? வந்த ஃபர்ஸ்ட் வசனத்துக்கே வந்துருச்சா? நீங்க தேவனுக்கு பயப்படும் பொழுது அந்த ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஞானம் உங்களுக்குள்ள இருக்கும்போது உங்க குடும்பம் கட்டி எழுப்பப்படும். அல்லேலூயா. கண்களை மூடி ஒரே நிமிஷம் உட்கார்ந்த மாதிரி ஆண்டவருடைய சமூகத்துல, ஏசப்பா எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க, இன்னைக்கு என் குடும்பத்தோடு உடன்படிக்கை செய்யுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னை பற்றி பிடிக்கட்டும். கர்த்தர் என்னோடு கூட நீர் பேசி இந்த நாளில் சொன்ன வார்த்தையின்படி என் குடும்பத்தை கட்டி எழுப்ப. ஒவ்வொருவரும் கேளுங்களேன். மாமியார் கேளுங்க, என் மகனையும் என் மருமகளையும் என் பேர பிள்ளைகளையும் நடத்துவதற்கு ஞானத்தை கொடுங்க. மருமக கேளுங்க, மாமியார் மாமனார் நான் வந்திருக்கிற இந்த குடும்பத்தை கட்டி, நான் வந்ததுனால இந்த குடும்பம் இடிஞ்சது, நான் வந்ததுனால இந்த குடும்பம் பிரிஞ்சது, நான் வந்ததுனாலதான் இந்த விஷயம் நடந்ததுன்னு சொல்லாதபடி ஆண்டவரே இந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஞானமா என் ஞானத்தை எனக்கு கொடுங்கன்னு கேள கேட்கலாமா? மனைவிகளுடைய புருஷர்கள் கேளுங்க, ஞானத்தை கொடுங்கப்பா. பிள்ளைகளுடைய பெற்றோர் கேளுங்க, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே.
ஷாகானா துரலா ஷிபஹ தரபலா ஷிதரா. ஞானத்தின் ஆவியானவர் கடந்து வருவாராக. கர்த்தருக்கு பயப்படுற பயம் வலது கையை இருதயத்துல வச்சு சொல்லுங்க. நோவாவை போல எல்லாரும் தன் இஷ்டத்தின்படி தன் மாம்சம் சொல்லுகிறதை தன் மனசு விரும்புகிறதை செய்து கொண்டிருக்கும் பொழுது நோவா கர்த்தருக்கு பயந்ததினாலே நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததே. இன்னைக்கு ஒரு பலிபீடத்தை நான் கட்டுறேன். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, இன்னைக்கு நான் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறேன். என் குடும்பத்திற்கென்று ஒரு பலிபீடத்தை நான் கட்டுகிறேன். அதன் மேல ஒரு சுத்த பலிகளை சுத்த பலிகளை நான் செலுத்துகிறேன். ஆண்டவரே, அந்த பலிகளை நீ சுகந்த வாசனையாய் முகர்ந்து என்னோடும் என் குடும்பத்தோடும் என் பிள்ளைகளோடும் ஒரு உடன்படிக்கையை செய்யும் அப்பா. ஷாபாதாரபாலா ஷீதரபா நீகரபாபாலா ஷீதரபா நீரலா ஷீதரலபா ஷேதரா. இந்த நேரம் நீங்க உதடுகளை அசைச்சு ஜெபிக்கிற நேரம். நிஹமா துசேதரமலா ஷே. வீடு ஞானத்தினால் கட்டப்படும், விவேகத்தினால் நிலைநிறுத்தப்படும். ஞானமும் விவேகமும் அறிவும் இந்த வேளையில பரத்திலிருந்து இறங்கி வருவதாக. ஞானத்தை கொடுக்கிற ஆவியானவர் இறங்கி வருவாராக.
Jesus.
பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அந்நிய பாஷையோடு முடிகிறது இல்ல.
Yes, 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 Lord. Rabalaha.
அவருக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பார்.
Habala
பேசுகிறதற்கான ஞானம், முடிவெடுக்கிறதற்கான ஞானம், குடும்பத்தை நடத்துகிறதற்கான ஞானம், பிள்ளைகளை வளர்க்கிறதற்கான ஞானம், பேர பிள்ளைகளை வளர்க்கிறதற்கான ஞானம் கர்த்தருடைய பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து சம்பூர்ணமா இறங்கி வரட்டும். இன்றைக்கு இறங்கி வரட்டும். இனி மதியீனமான முடிவுகள் குடும்பங்களில் எடுக்கப்படுவது இல்லை. இன்னைக்கு தேவையில்லாத நபர்களோட ஐக்கியங்கள் இல்லை. இயேசுவின் நாமத்துல கர்த்தர் அதை கட் பண்றார். ஷகிதா ரபா பாபா ஷீதா ரபா பாபா. நிறுத்தப்பட வேண்டிய தேராகுகள் நிறுத்தப்படுவார்களாக.
Yes, Lord.
பிரிக்கப்பட வேண்டிய லோத்துகள் பிரிக்கப்படுவார்களாக.
Yes, yes, Father God.
அனுப்பப்பட வேண்டிய கேத்துராக்கள் அனுப்பப்படுவார்களாக.
Ura mala haba rala haba lakatara.
அனுப்பப்பட வேண்டிய ஆகார்களும் இஸ்மவேலர்களும் குடும்பங்களை விட்டு அனுப்பப்படுவார்களாக.
Rima mala dorobo இயேசுவின் நாமம்.
ரியாபா ஷீதரபா. ஆபிரகாமே, உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட ஒரு சிலரை நான் நிறுத்துவேன், ஒரு சிலரை நான் அனுப்புவேன், ஒரு சிலரை நான் பிரிப்பேன். ஷாகா பா ரபா லீ ஷேதா ரபா. இதையெல்லாம் செய்துதான் கர்த்தர் கானானுக்கு உன்னை கொண்டு போவார்.
Rima laba dara malaha shigedara. Jesus, Jesus, break every chain.
ஷீகாதா ரபா. தேராகுகள் நிறுத்தப்படுகிறார்கள். விக்கிரகத்தோடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறுத்தப்படுகிறது.
Rimal marahandare beleshia darabala.
இயேசுவின் நாமத்தில் தேராகுகள் நிறுத்தப்படுகிறார்கள்.
Mama mama malaha. Yes.
ஷீகாதா ரபா பாபா பா.
Oh robolo hoshia darabala.
உலக சிநேகமுடைய லோத்துக்கள் பிரிக்கப்படுகிறார்கள். உங்களை உலகத்தோடு கொண்டு போய் சேர்த்து உங்களை விழத்தள்ளுகிற, பண ஆசைக்குள்ள சிக்க வைக்கிற, அப்படி பிசினஸ் கொண்டு வருகிற, தந்திரங்களை கொண்டு வருகிற லோத்துக்களை கர்த்தர் பிரிக்கிறார் குடும்பங்களை விட்டு.
இயேசுவின் நாமம். Yes, Father God. Break every chain. Break every chain. Oh, Yes.
In the name of Jesus, name of Jesus.
Rabba சேதா Rabba. லோத்துக்கள் பிரிக்கப்படுகிறார்கள்.
Oh Ramala Hashedara Lahan Ribala Handerele Shedara
ரபா ஷீகா தரபா சேதா ரபா. தேவையில்லாத இணைப்புகள் துண்டிக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் இந்த குடும்பங்களை விட்டு கர்த்தர் துண்டிக்கிறார்.
Urabala Lahaterele Shedara.
லோத்துகளை பிரிக்கிறார்.
Yes, yes, yes.
லோத்துகளை பிரிக்கிறார் கர்த்தர். ஷாகா தரபா பாபா தரபா லா ஷிதா ரபா.
Romo Loho Shegedara
பரியாசம் பண்ணுகிற இஸ்ரம இஸ்மவேலை கர்த்தர் துரத்துகிறார். கர்த்தர் துரத்துகிறார்.
Dara Baba Laba
அடிமைத்தன அனுபவங்களை கர்த்தர் துரத்துகிறார்.
Narapu, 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 Narapu.
ஆகாருக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இனி அடிமைத்தனத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
Yeshu Yeshu.
இனி எகிப்தின் அடிமை பெண் உன் வீட்டில் இருப்பதில்லை.
Rabala Handerele
இனி எகிப்தின் கிரியைகள் உனக்குள் இருப்பதில்லை. ஷபா தகா தரபா லாஷே ஷிகாதா ரபா ரபா.
Ribala Dara La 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 Shege.
ஆகாரையும் இஸ்மவேலையும் அனுப்பிவிடு.
Amen.
ஷபா தகா சிகா தி ரபா லா ஷிதா ரபா நிகாதா ரபா லபா ஷிதா ரபா.
Amen. Jesus. Yes, Father.
இப்ப பாக்குறதுக்கு நன்னா இருந்தாலும் பின்னாடி பிரச்சனைகளை உண்டாக்குகிற கேத்துராள்களையும் கேத்துராளின் பிள்ளைகளையும் அனுப்பிவிடு ஆபிரகாமே.
Yes, Father. Hara. Ura Mala Hambarala Shige.
ஷாபா தாகாதா ராபா. இப்ப நேசிக்கிறவர்களை போல இருப்பாங்க, இப்ப அன்பு கூறுகிறவர்களை போல இருப்பாங்க, இப்ப ஒத்தாசை செய்கிறவர்களை போல இருப்பாங்க. ஆனா பிற்காலத்துல இவர்களால பிரச்சனைகளும் சாபங்களும் குறைவுகளும் குடும்பத்துக்குள்ள வரும்.
Yes. Hamra Lokoro Loho Shehara.
கேத்துராலை அனுப்பிவிடு.
இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம்.
ஷாகாதா ரபா பாதா ரபா ஷீராபாலா நீரமாசே கலாபாதா ரபாலா ஷீதரா.
விடுதலை உண்டாவதா. ஓரா பலா ரீபலா ஹாச்சரே.
கர்த்தனே நல்லவர், கர்த்தனே நல்லவர், கர்த்தனே நல்லவரப்பா.
Jesus.
ஷகதரபலசே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.